அன்பு பாசம் நிறைந்த என் அண்டை நாட்டு சகோதரர் சகோதரி அவர்களுக்கு வணக்கம். மனிதனா பிறந்தால் ஏதாவது ஒன்று சாதிக்க வேண்டும். பூமியிலே வாழும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு மணி நேர மனத்துளிகளுக்கும் தாங்கள் முடிந்த அளவுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இயற்கை ரகசியங்களை அறியவதற்கு நேரங்களை ஒதுக்க வேண்டும். மனைவியை கொஞ்சுவதும், பிள்ளைகளை கொஞ்சுவதும், சொத்து சேர்ப்பதும், வேலைக்கு போவதும், தன் உடம்பை மேனி பணி காக்குவதும் எல்லாம் ஒரு கடமை போல இயற்கை ரகசியங்களையும் அறிய வேண்டும். பூமியிலே வாழும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தாயின் துடிப்பின் பிறக்கும் ஒவ்வொரு உயிரினங்களும் இறக்கும் அதே தருவானில் அதே சூழ்நிலை ஏற்படும் பொழுது இடையில் காயங்களும் உடலுக்கு மனதால் காயங்களும் ஏற்பட்டு சஞ்சலம் பட்டு கோபப்பட்டு போராமைப்பட்டு அவசரப்பட்டு பிறர் உடலை அழிப்பதற்கு, அந்த உடலை அடிமைப்படுத்துவதற்கு ஆராய்ச்சி செய்து கொண்டு காலத்தை விரைநாக்குகிறார்கள். அப்படிலாம் வேண்டாம், தேவையில்லாதது. உங்களுக்கு கொடுத்ததே 60 ஆண்டுகள் தானப்பா, மீறி போன 80 ஆண்டுகள். இதற்குள் பிறர் உடம்பை அழிப்பதும் பிறர் உடம்பை வசியப்படுத்துவதும் ஏன்? அதனால் உனக்கு என்ன கிடைக்க போகிறது? நீ மட்டும் யுகயமாக வாழ போகிறீங்களா? அதனால் அட்டம சித்தி என்பது பறப்பது, மறையது, இயற்கை ரகசியங்கள் அறிவது. இந்த பூமி மாதிரி எத்தனை லோகங்கள் இருக்கின்றது என்று உங்களுக்கு தெரியாது. அதேபோல் பூமி போல் பல லோகங்கள் இருக்கின்றன, அங்கெல்லாம் சென்று வர வேண்டும். அதற்கு இந்த பூத உடல் பயன்படாது, சூட்சும உடம்பா பயன்படணும். அந்த சூட்சும உடம்பை பெறுவதற்கு மனதில் பக்குவம் அடைய வேண்டும், மனம் பக்குவம் அடைய வேண்டும்.
அதனால் சொத்து சேர்ப்பு என்ற சேர்க்கிற காரணத்தால் அரிசியிலே கலப்படம் செய்து, உணவு வகைகளை கலப்படம் செய்து, பிறரை வசியம் பண்ணுவதற்கு பயமடித்து நோய்களை உற்பத்தி பண்ணுவதற்கு காலத்தை விரயமாக்கி உங்கள் வாழ்க்கையை கெடுத்தது போக அவர் வாழ்க்கையும் கெடுத்து பாவங்கள் சேர்த்து கொண்டிருப்பீர்கள். அதெல்லாம் வேண்டாம். வான் மண்டலங்களுக்கு செல்ல வேண்டும். துலா உடம்பை விட்டு சூட்சும உடம்பு அடைய வேண்டும். இப்போ பாருங்க, சீனா நாட்டிலே, ஜப்பான் நாட்டிலே, இந்தியா நாட்டிலே, உலக நாடு ஏன் எல்லா நாட்டிலையும், இந்த நாடும் குறிப்பிடலை, எல்லா நாட்டிலையும் எதிரியை தாக்குவதற்கு சில கலைகள் பயின்று கொண்டு இருக்கிறாங்க. ஐயா, ஒவ்வொரு இறைவனும் எதிரில தாக்குவதற்கு திரிசூலம், பரசு ஆயுதம், வேல் கம்பு, கௌதம் ஆயுதம் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் ஆயுதம் அல்ல. திரிசூலம் என்பது இடங்களையும் பிங்களையும் சுழுமுனையும் ஓடக்கூடிய, அதாவது மனிதன் சிந்திப்பதற்கும் மனிதன் செயல்படுத்துவதற்கும் இறைவனை வணங்குவதற்கும் என்று திரிசூலம் ஒன்று ஒப்படைத்திருக்கிறார். வேல்கம்பு என்றால் ஆழ்ந்த சிந்தனையும் பரந்த மனப்பானையும் கூர்மையான அறிவு என்று கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு ஆயுதங்களும் ஒரு பொருள் இருக்கின்றன. சொல்லிக்கொண்டால் போய்கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஆயுதங்களெல்லாம் வெல்ல வேண்டும் என்றால், உதாரணமாக மகோ விஷ்ணுகிட்ட இருக்கிற கௌதமன் என்ற ஆயுதம் தன்னை நோக்கி வரும்போது எதிர்த்து நின்று எவருனாலும் அடித்துவிடும். அதை கை கூப்பிட்டு வணங்கி உட்கார்ந்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டால் சென்று விடும். அப்படி இருக்கும்பொழுது அவர்களெல்லாம் சந்திக்க வேண்டாமா? அவர்களெல்லாம் இருப்பது பொய்யா உண்மை என்று அறிய வேண்டாமா? 3 நேரம் சாப்பிடுங்க, 2 நேரம் வெளியே போங்க, ஒரு நேரம் ஒளி.
வள்ளலார் சொன்ன மாதிரி வார இருமுறை, டெய்லி இருமுறை, மாதம் இருமுறை, வருடம் இருமுறை என்று பிரித்து வச்சிருக்கிறாங்க. இதுக்கு பொருள் ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்கிறாங்க. அந்த அவர் சொன்னால் தான் தெரியும். சொல்லலாம், டெய்லி இருமுறை லெட்டின் போ, மாதம் இருமுறை உடல் கொண்டுக்க, வாரம் இருமுறை எண்ணெய் வச்சு குளிச்சுக்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தாங்கள் உலகிலே சிறப்பான பிறவி எடுத்திருக்கீங்க. பிறரை அடிமைப்படுத்துவதற்கு தேவை அல்ல, சொத்து சேர்ப்பவர் அல்ல. சொத்து சேர்ப்பு என்ற காரணத்தில் என்னென்னமோ பொருளெல்லாம் கலப்படம் பண்ணுறீங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. உணவு வகை இந்த உடம்பிலே சந்திரன் வலது இடது வலது சூரியனும் இடது சந்திரனும், இதயத்தில் ஈசனும் வயிற்றில் பூமாதேவியும் விந்து பையில பிரம்மனும் முதுகுத்தண்டில் சித்தர்களும், இந்த மாதிரி உடம்பில் இருக்கின்ற இந்த உடம்பை பேணி காக்குவதற்கு அந்த ரகசியங்களை அறிவதற்கு இந்த பிண்டம் தேவையப்பா. இந்த பிண்டத்தில் இருப்பவர்களுக்கு அந்த உணவை கொடுக்க வேண்டும். அந்த உணவை நீ சொத்து சேர்ப்பு என்ற காரணத்தில் கலப்படம் பண்ணி அல்லது அந்த உடம்பை வசியப்படுத்துவதற்கு பயன்படுத்துவதற்கு குறுகிய மனப்போடு கலப்படம் செய்கிறாய். ரொம்ப ஒரு மனிதன் ஆடினால், ரொம்ப ஒருவன் தொந்தரவு பண்ணால் அவன் எதுக்குமே பயன்பட மாட்டான் என்றால் அதற்கு நீங்கள் எடுக்கும் முடிவு ஒரு வகையானது. ஆனால் தேடணும், இன்ன விஷயங்கள் என்னென்ன இருக்கின்ற அறியணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த உணவை கொடுத்து நோயை பரப்பி விட்டுறீங்களே. சகோதரர்கள் அனைவர்களுக்கும் கூறுவது என்னவென்றால், போதுமப்பா, நடந்தது அவனுக்கு தெரியும், நடக்க போகிறது எவருக்கும் தெரியாது. அதை தெரியவென்றால் அவன் இறைவன் ஆகிவிடுவான். ஆகவே தாங்கள் அனைவரும் முடிந்த அளவுக்கு இனிமேல் தன்னையும் அந்த ரகசியங்களும் அறிவதற்கு கொஞ்சம் காலத்தை ஒதுக்குங்கள்.
இந்த பூமி லோகம் மாதிரி பல லோகங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு லோகங்களுக்கும் ஒரு சக்திகள் இருக்கின்றன. இந்த பூமியிலே வானவர்கள் எவரேனும் பிறந்து விட்டால் அவர்கள் பாசத்துக்கு அடிமையாகிவிடுவார்கள். அந்த பத்துவம் இருக்கிறது. அதே போல் ஒவ்வொரு லோகங்களுக்கும் ஒரு சம்பவங்கள் இருக்கின்றன. அங்கெல்லாம் தாங்கள் சென்று வர வேண்டாமா? அங்கெல்லாம் அதெல்லாம் உண்மையா என்று அறிய வேணாமா? எத்தனை ஜாதி, எத்தனை சண்டை, எத்தனை சாஸ்திரங்கள், எத்தனை கலப்படங்கள், எத்தனை உயர்வு தாழ்வு ஏற்ற இறக்கங்கள், எத்தனை போட்டிகள் போராமைகள், இதெல்லாம் வைத்து கொண்டிருந்தால் ஒரு 5 நிமிடம் நலாயிடத்தை திறந்து பார்க்க வேண்டும். நலாயிடத்தை பார்க்க வேண்டும். பார்த்தால் நீங்கள் ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம், என்ன காரியத்துக்காக வேண்டி வாழ்கிறோம் என்ற அந்த சிந்தனைகள் வரும். இது உங்களுக்கு தவறு என்றால், இந்த வாக்கியத்தை கூறுவது ஒரு முட்டாள் என்றால் காலம் பதில் சொல்லும். சகோதரர்களே, காலத்தை வரிய மணி உண்டாகணும். சொத்து சேர்ப்பதனில் உணவு வகைகளை கலப்படம் பண்ண வேணாம். பிறரை அடிமை கொள்வது அவசியம் தேவையில்லாதது. எல்லாமே கண்ணை மூடி மரம் திறந்தால் கனவு போல் ஆகிவிடும். நேற்று நடந்ததை நினைச்சு பார்த்தா கனவு எல்லாம் அதான் நடக்குது. ஆகவே உண்மையாக இருக்க வேண்டாம். அந்த ரகசியங்களை அறிய வேண்டும் என்றால் அவர்களுக்கு, அந்த தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு உதவி செய்ய முன்பயங்கள். துப்பாக்கி எடுப்பதும் அருவாய் எடுப்பதும் கோபப்படுவதும் போராமை கொள்வதும் அடிமையாக நினைப்பதும் எல்லாம் கண் கற்ற நேரங்களில் அழிந்து விடுமப்பா. பார்த்துருப்பீங்க, தொடு வருமம், நோக்கு வருமம், பஞ்சபூதங்களை ஆற்றல் வருமம் சாதாரண மனுஷனுக்கு இருக்கு. இதை வைத்து 5வது, 6வது, 7வது, 8வது, 9வது, 10வது, 11வது, 12வது, 13, 14வது சக்கரங்களிலே போய் சேர வேண்டும்.
போதி தர்மர் இங்கிருந்து தமிழனாக பிறந்து தமிழகத்தில் வாழ்ந்து அந்த புத்த மதத்தை தழுவ வேண்டும் என்பதற்கு சீனாவுக்கு சென்று கலைகளை கற்றுக்கொண்டார். அங்கிருந்து இன்னும் கலைகள் ஏனேனும் இருக்கும் என்று தேடிக்கொண்டு வருகிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் கற்றுக்கிட்டது முழுமையே அல்ல, சொட்டை வந்து உளுந்திருக்கிறது போதி தர்மருக்கு, முடி வெள்ளையாயிருக்கிறது. அப்போ கற்றது கையளவு கடலாது உலகளவு. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கற்றுக்கொண்டு அவர் மக்களை செயல்படுத்தியிருக்கிறார். அதை அவர் கற்றுக்கொண்டு இப்போ நம்மளை உலகங்களை இப்படி ஒரு கலைகள் இருக்கின்றது அச்சுறுத்துறதுக்கு பயிற்சிக்கிறாங்க. எங்கே அவங்களுக்கெல்லாம் மனசில் இருக்க கவலைகள்லாம் அகற்ற முடியுமா? உடம்புல நோய் வந்தால் மருந்து போட்டுக்குவீங்க, மனசுன்னு ஒன்று இருக்கே, அந்த கவலைன்னு ஒன்று வரும் பொழுது அந்த கவலை தீர்க்கிறதுக்கு மருந்து வச்சுருக்கீங்களா? அதுக்கு இறை ஆற்றல தவம் ஒன்றே. லலா இடத்தை தொட்டு பார்க்க வேண்டும், திறந்து உள்ளே போக வேண்டும். பொறுமையை கைப்பற்றி தெரிந்திருந்து சகோதரர்கள் அனைவர்களுக்கும் முதலமாக கடைசியமாக கூறிக்கொள்வது, பிறர் உடலை வதக்கிறதுக்கு இறங்க வேண்டாம், பிறர் சொத்துக்களை அனுபவிக்க இறங்க வேண்டாம். தாங்கள் முடிந்த அளவுக்கு வான்மண்டல ரகசியங்களை அறிவதற்கும் இயற்கை ரகசியங்களுக்கும் யாரேனும் தேடி வந்தால் அவருக்கு உதவி செய்யுங்கள். நீங்களும் இறங்குங்கள். அண்டத்திலே உள்ளது பிண்டம். அனைத்து ரகசியங்களும் அறியலாம். வணக்கம்.